அன்பு நண்பர்களுக்கு வணக்கம். நான்மணி கடிகை பதிவேற்றம் 65 செய்யுள் 63. திரி அழல் காணில் தொழுப விறகின் எரியழல் காணின் இகழ்ப ஒரு குடியில் கல்லாது மூத்தானை கைவிட்டு கற்றான் இளமை பாராட்டும் உலகு. விளக்கின் திரியிலிருந்து வெளிப்படுகிற அந்த சுடர் சிறிதாக இருந்தாலும் கூட அதை தெய்வத்திற்கு சமமாக நினைத்து வணங்குவார்கள். விறகு எரிகிற போது ஏற்படுகிற அந்த பெரும் நெருப்பை பார்த்த உடனே அதை சுடர் என்று கருதி வணங்க மாட்டார்கள். ஆனால் அது நமக்கு தீமை செய்யும் என்று வெறுப்பார்கள். அதே போலத்தான் ஒரு குடும்பத்தில் படிக்காத மூத்தவனை காட்டிலும் படித்த இளையவனைத்தான் இந்த உலகம் பாராட்டும் கொண்டாடும் என்று சொல்லுகிற செய்யுள் இந்த செய்யுள். சுடர்தான், விளக்கு திரியிலிருந்து வெளிப்படுவதும் சுடர்தான், விறகிலிருந்து வெளிப்படுவதற்கு பேரும் சுடர்தான். ஆனால் விளக்கிலிருந்து வெளிப்படுகிற அந்த சுடர் ஒளியை வணங்குகிற மக்கள் விறகின் நெருப்பில் இருந்து வருகிற அந்த சுடரை கண்டு அஞ்சுவார்கள். ஏனென்றால் அது தீங்கு செய்யும், எல்லாவற்றையும் பற்ற வைத்து விடும் என்று. அதே போலத்தான் ஒரே குடும்பத்திலே பிறந்தவர்கள் தான் மூத்தவன் படித்தவனாக இல்லாமல் இருந்தால் அவனை இகழ்வார்கள், படித்த இளைஞனாக இருக்கிற அடுத்தவனை புகழ்வார்கள் என்று சொல்லுகிற செய்யுளை பார்த்தோம். மீண்டும் ஒரு முறை செய்யுளை பார்க்கலாம். திரி அழல் காணில் தொழுப விறகின் எரியழல் காணின் நிகழ்ப ஒரு குடியில் கல்லாது மூத்தானை கைவிட்டு கற்றான் இளமை பாராட்டும் உலகு. நன்றி, வணக்கம்.